காங்கிரஸ் தலைமை எடுத்த ரகசிய சர்வே, தவெக தனியாக நின்றாலே 100 தொகுதிகளுக்கு வாய்ப்பு, ராகுல் காந்தி எடுத்த அதிரடி முடிவு, விரைவில் ராகுல் விஜய் சந்திப்பு, பீகார் சந்திப்பெல்லாம் வீணாக போய்விட்டதா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு அரசியல் கட்சிகளின் வியூகங்கள் வகுத்து வரும் நிலையில் காங்கிரஸ் தலைமை ஒரு ரகசிய சர்வே நடத்தியதாகவும் அதன் முடிவுகள் தமிழகத்தின் அரசியல் களத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகம் தனியாக போட்டியிட்டால் 100 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற வாய்ப்புள்ளது என்று அந்த சர்வே முடிவுகள் தெரிவிப்பதாக வெளியான தகவல்கள் தேசிய அளவில் காங்கிரஸ் தலைமையிலான கவனத்தை ஈர்த்துள்ளன. இந்த முடிவுகளின் அடிப்படையில் ராகுல் காந்தி ஒரு அதிரடி முடிவை எடுத்துள்ளதாகவும் விரைவில் ராகுல் காந்தி விஜய் சந்திப்பு நடைபெற வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியின் உயர்மட்ட தலைமை தமிழ்நாடு உட்பட சில மாநிலங்களில் ரகசிய சர்வே ஒன்றை நடத்தியது. இதன் நோக்கம் பாரம்பரிய அரசியல் கட்சிகளுக்கு அப்பால் புதிதாக களமிறங்கியுள்ள கட்சிகளின் செல்வாக்கை கண்டறிவதே ஆகும். இந்த சர்வே முடிவுகள் காங்கிரஸ் தலைமையை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளன. குறிப்பாக தமிழகத்தில் நடிகர் விஜய் கட்சி குறித்த சர்வே முடிவுகள் காங்கிரஸை உன்னிப்பாக கவனிக்க வைத்துள்ளன. இந்த சர்வேயின்படி தவெகவை ஒரு வலுவான வாக்கு வங்கியாக இளைஞர்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்கள் கருதுகின்றனர். தற்போது உள்ள சூழலில் தவெக தனியாக நின்றால் அது திமுக மற்றும் அதிமுகவின் வாக்குகளை பிரித்து ஏறத்தாழ 100 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை பெறலாம் என்று கூறப்படுகிறது. இது ஒரு புதிய கட்சியின் தொடக்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு சாதனையாக பார்க்கப்படுகிறது. இந்த ரகசிய சர்வே முடிவுகள் ராகுல் காந்தியின் தனிப்பட்ட கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் அரசியல் எதிர்காலத்தை மாற்றியமைக்கும் ஒரு அதிரடி முடிவை அவர் எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது என்னவென்றால், வரும் சட்டப்பேரவை தேர்தலில் தவெகவுடன் கூட்டணி அமைப்பது குறித்து ஆராய்வதுதான். இதன் முதல் கட்டமாக ராகுல் காந்தி விஜய் சந்திப்பு விரைவில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பு இரண்டு இளம் தலைவர்கள் ஒருவருக்கொருவர் அரசியல் ரீதியாக புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த சந்திப்பின் மூலம் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஒரு புதிய கூட்டணி கணக்கை கையாள தயாராகிவிட்டதாக பார்க்கப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன் ராகுல் காந்தி பீகாரில் நடத்திய போராட்டத்திற்கு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் நேரில் கலந்து கொண்டு ஆதரவளித்தார். அப்போது அவர் ராகுல் காந்தியை சந்தித்து பேசிய நிலையில் இந்த சந்திப்பு இந்தியா கூட்டணிக்கு வலு சேர்க்கும் ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதப்பட்டது. ஆனால் இப்போது தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைக்க முயற்சிப்பதாக கூறப்படும் தகவல்கள் பீகார் சந்திப்பெல்லாம் வீணாக போய்விட்டதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. மேலும் தவெகவுடனான கூட்டணி தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சியின் வாக்கு வங்கியை அதிகரிக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. தமிழகத்தில் மட்டுமின்றி கேரளா, புதுவையிலும் தவெக கூட்டணி காரணமாக காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு வங்கி உயரும் என்றும் சர்வேயில் கூறப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதனால் தவெக கூட்டணியில் காங்கிரஸ் சேர்வது உறுதி என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அரசியல் நகர்வுகள் தமிழகத்தில் தேர்தல் கவனத்தை முற்றிலும் மாற்றியமைக்கக்கூடும். நடிகர் விஜய் ஒரு புதிய அரசியல் சக்தியாக உருவெடுத்து வரும் நிலையில் காங்கிரஸ் அவருடன் கைகோர்ப்பது தமிழகத்தில் திமுக மற்றும் அதிமுகவுக்கு ஒரு புதிய சவாலை உருவாக்கும். அடுத்த சில மாதங்களில் தமிழக அரசியல் ஒரு புதிய திருப்பத்தை எட்டும் என்பதில் சந்தேகமில்லை.
ராகுல் காந்தி விஜய் சந்திப்பு, அது குறித்த பேச்சுவார்த்தைகள் மற்றும் அதன் முடிவுகள் ஆகியவை தமிழகத்தின் அடுத்த முதல்வர் யார் என்பதை தீர்மானிப்பதில் பெரும் பங்கு வகிக்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.